என் செல்ல குழந்தையே, மனதளவில் நொறுங்கி போய் இருக்கின்ற என் பிள்ளையோடு இந்த வராகி அம்மா என்றும் பேச வந்திருக்கின்றேன். இது இது உன் அம்மாவின் குரல், உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள். இது நிச்சயமாக நீ கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய மனதிற்கு ஆறுதலையும் நம்பிக்கையும் கொண்டு வரும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் சேர்த்து வைத்து உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு இந்த வராகி அம்மா நான் தண்டனை கொடுத்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏனென்றால் என் குழந்தையே, அவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்துவாய். ஏனென்றால் அவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை எப்போதுமே இரக்கப்படுகின்ற மனது கிடையாது. ஆனால் உனக்கு யாரை பார்த்தாலும் இரக்கப்படுகின்ற மனதல்லவா? உன் இரக்க குணத்தை கண்டு அவர்களை அவர்களை கண்டு நிச்சயமாக நீ இரக்கப்படுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் சிக்கல்கள் அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. அதனால்தான் முதலில் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது என்பதையும் புரிந்து கொள். என் குழந்தையே, எல்லா பிறருக்கு கொடுத்தாய் அல்லவா, என்னை துன்பத்தில் விட்டு விட்டாய் என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து திட்டுகின்றாய் அல்லவா? பணம் இருக்கும் இடத்தில் தான் என் குணம் இருக்கும் என்கின்ற அகபாவம், ஆணவம் என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இதை எல்லாமே பாவத்தின் அடையாளமாக அவரிடத்தில் சேர்ந்தே இருக்கின்றது என்பதை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள். பணம் மட்டும் வாழ்க்கையாக இருந்தால் புண்ணியம் என்ற ஒன்றே இருக்காது. உனக்கானது எதுவாக இருந்தாலும் அதை நான் செய்து தருவேன் என்பதை முதலில் நீ நம்பினால் போதும். எத்தனையும் சிறப்பாக குதிரை தம் வண்டியை இழுத்தாலும் அதற்கு சாட்டையடி உண்டு என்பதை நீ மறந்திடாதே. அதேபோல் எத்தனை சிறந்த மனிதராக நீ இருந்தாலும் உனக்கும் விமர்சனங்கள் இருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நல்ல விமர்சனங்கள் என்னவோ அந்த விமர்சனங்களை உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக வைத்து கொண்டு தீய விமர்சனங்களை எல்லாம் புறக்கணித்து விடு. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் நீ எப்போதும் கவனிக்காதே. எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இருந்து விட்டாலே போதும். என் தங்க பிள்ளையே, எதிர்பார்ப்புகள் வாழ்க்கையில் எப்போதுமே ஏமாற்றங்களை கொடுக்கதான் செய்யும். ஆனால் அதற்காக எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்ந்துவிட முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக என் பிள்ளை அதனால் முடியாது. எனவே எதிர்பார்க்க கூடாது என்று தெரிந்துவிட்ட பிறகு மற்றவரிடத்தில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் பரவாயில்லை என்கின்ற எண்ணத்தோடு நீ உனக்கானவற்றை செய்து கொண்டே இருக்க வேண்டும். கிடைத்தால் சந்தோஷமில்லை என்றால் கூட அதை பற்றி கவலை இல்லை என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். என் தங்க பிள்ளையே, இப்போது உன்னுடைய கவலைகளை எல்லாம் முதலில் விட்டுவிடு. ஏனென்றால் இந்த கவலைகள் இதுதான் வாழ்க்கை வரையிலும் உன்னை வேறு எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்குள் இருக்கின்ற இது போன்ற குணம் உன்னை அடுத்தடுத்து எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும் என்பதை என் குழந்தை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளையே, இப்போது எதிர்பார்ப்புகளை நீ வைப்பதற்கு முன்பாக சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னென்ன இருக்கு என்று உனக்கு தெரியுமா? நாம் சரியான இடத்தில் கேட்டிருந்தால் நிச்சயமாக உனக்கான எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகி இருக்கத்தானே செய்யும். என் தங்க பிள்ளையே, சரியான இடத்தில் கேட்டிருந்தால் நீ பட்ட துன்பமெல்லாம் உன் வாழ்க்கையில் இல்லாமல் போயிருக்கும். உனக்கானது உரிய இடத்தில் உன்னை வந்து சேர்க்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் சரி, எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. இப்போது மட்டுமல்ல, எப்போதும் என்னையே நினைத்து வராகி அம்மா வராகி அம்மா என்று போற்றி கொண்டே இரு. உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள், வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நடந்தையே நினைத்து கவலைப்படாதே. இனி உன்னை கண்ணீர் சிந்த வைத்த நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நீ எதை நினைத்து என் பிள்ளை என்னை பார்த்தாயோ, என்னை சரணடைந்தாயோ, அது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, ஆயிரம் பேர் உன்னை ஏமாற்ற திட்டம் போட்டாலும் அதை முறியடித்து முறியடித்த உன் வாழை வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உன் அம்மாவராகி நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எத்தனை துன்பங்களை நான் தாங்குவேன் என்றாலும் சரி சரி, நீயும் என்னிடத்தில் இதைதான் சொல்கிறாய் என்று சொல்கிறாய் அல்லவா என் குழந்தையே? அதனால்தான் உன் அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனமாக கேள். நீ கேட்டிருந்த பலன்கள் எல்லாம் பெரிதல்ல. அத்தனை பொக்கிஷத்தையும் உனக்கு நான் தர வேண்டும் என்றால் உன்னை நான் சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறதல்லவா? பலி எவ்வளவோ அவ்வளவு கூலியும் உனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அதற்கு தானே என் பிள்ளை நீ கலங்காமல் இரு என்று உன் அம்மா சொல்கின்றேன். அம்மா கொடுக்கின்ற சோதனைகளை கொடுத்து விட்டு நீ வேண்டிய அத்தனையும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள், உன்னுடைய இந்த வேதனைக்கு காரணமானவர்கள் அங்கே ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்னவோ அடுத்தவர்களை அள வைப்பதுதான் சாதனை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய கண்ணீரை கண்டு அவர்கள் மிகுந்த மன மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். தன் மற்றவரின் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு துன்பங்களை கொடுத்திருக்கின்றோம் என்பது கூட தெரியாமல் அடுத்தவர்களுக்கு நாம் எந்த அளவிற்கு சோதனைகளை கொடுத்திருக்கின்றோம் என்பது தெரியாமல் புரியாமல் தான் செய்வது மட்டும்தான் சரியென்று நினைத்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் என் அன்பு குழந்தையே, மற்றவர்களுக்கு என்ன பின் விளைவுகள் வந்தது என்பது பற்றிய கவலைகள் எல்லாம் அவர்களுக்கு இல்லை. யார் யார் என்ன நினைத்தார்கள், யார் யார் எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் யோசிக்கின்றார்கள், யாருக்கு இதனால் எந்த கஷ்டமும் என்பதை பற்றி எல்லாம் இவர்களுக்கு துன்பம் இல்லை. என் பிள்ளையே, அதை பற்றி அவர்களுக்கு தேவையும் இல்லை என்று நினைத்து விட்டார்கள் அல்லவா?
அதனால்தான் உன்னுடைய கண்ணீரை கண்ட உன் வராகி அம்மா அதனை விட்டு விடுவேனா? என் குழந்தையே, உன்னுடைய கண்களில் ஒவ்வொன்றும் இந்த அம்மாவினுடைய கரத்தில் அல்லவா படிந்திருக்கிறது. கண்ணீர் துளிகள் நான் உன்னை நிச்சயமாக இதிலிருந்து காப்பாற்றாமல் விட்டுவிட மாட்டேன். இது போன்ற சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி கொடுத்தவர்களை நான் இப்போது விட்டு விடுவேன் என்றால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகளையும் சோதனைகளையும் கொடுக்கத்தான் செய்வார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, போது மனதிற்குள் ஆறுதலை உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த அம்மா இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல முடிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ இரக்கப்படத்தான் செய்வாய், கண்கள் கலங்கத்தான் செய்வாய். இது போன்று நாம் செய்திருக்க கூடாது. இவர்களின் மீது நிச்சயமாக தன் அம்மாவிடம் துள் இருக்க கூடா தள்ளி இருக்க கூடாது என்று நிச்சயமாக இரக்கப்படுவாய். ஆனால் அது தவறு. என் பிள்ளையை இவர்கள் செய்த தவறை எப்போதாவது என்னிடத்தில் சுட்டி காட்டிவிட்டேன் என்று மகிழ்ச்சியாக இரு. ஏனென்றால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கான அதிகமான துன்பங்களை தான் வந்திருக்கும், அதிகமான சோதனைகள் தான் வந்திருக்கும். அதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் காரணமாக இருக்கின்ற இவர்களை என்னவென்று அம்மா கேட்டதும் நீ ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இவர்களுக்கு இரக்கப்படாதே. என் பிள்ளையே, இவர்கள் செய்த பாவங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. உன்னை கண்ணீர் சிந்த வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தேன் என்று நீ இன்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, பொதுவாக தெய்வம்தான் பிள்ளையிடம் எதிர்பார்ப்பது உண்மையும் நேர்மையும். அதுவே இங்கு இல்லை என்னும் போது இவர்களுக்கு இனி என்னிடத்தில் இருந்து என்ன கிடைக்கப் போகின்றது? உனக்கு துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்தவர்கள், உனக்கு துரோகங்களை செய்தவர்களை என்னை தேடி வரத்தான் போகின்றார்கள். இந்த அம்மாவின் முன்னால் நின்று உனக்கான வேண்டுதல்களையும் செய்கின்றவர்கள். ஆனால் உன் அம்மா இதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. நான் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? இவரிடத்தில் உண்மை இல்லை என்பதுதான். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளையும் கண்டு இந்த அம்மா மனதில் அத்தனை கோபம். இத்தோடு இவர்களின் நட்பை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். இனி அவர்கள் என் முன்னால் எவ்வளவுதான் வந்து நின்றாலும், எத்தனை வேண்டுதல்களை வைத்தாலும், என்னை காண பொடி நடையாக நடந்து வந்தாலும் நான் ஒருபோதும் இவர்களை கண்டு வேண்டுதலுக்கு செவி சாய்க்கப் போவதில்லை என்பதை மறந்து விடாதே. பல கஷ்டங்களை தாண்டி என்ன காண வரும்போது அப்பேற்பட்ட என் பிள்ளை என் முன்னால் நிற்கலாம். ஆனால் இது போன்ற தவறுகள், மற்றவர்களை வைப்பது போன்ற தவறுகளை செய்திருக்கின்ற பிள்ளைக்கு மட்டும் ஒரு நாளும் இந்த அம்மாவிடமிருந்து எந்த ஆசியும் கிடையாது. நான் இனியும் உன் பேச்சை கேட்க விரும்பவில்லை என்றார். நீ உனக்கு இத்தனை கொடிய பாவங்களை எல்லாம் செய்தவருக்கு கூட மன்னிப்பு கொடுக்க முன் வருகின்றாய். அப்படி என்றால் இனிமேல் இதைவிட பெரிய தவறு செய்யவும் துணிந்து நிற்பார்கள். இதை என்னால் ஒருபோதும் ஊக்குவிக்க முடியாது. நீ சொல்கிறாய் என்பதற்காக நான் உன் பக்கம் நிற்க முடியாது. இந்த நேரத்தில் இந்த அம்மா கொடுத்த தண்டனை சரியானது என்பதை நீ புரிந்து கொண்டு அதனை நீ உணர்ந்து நடக்க பழகு. நடப்பதெல்லாம் நன்மைக்குதான். அம்மா இருந்தால் உன் வாழ்க்கையில் இனி ஒருபோதும் தொல்லைகள் இல்லை என்பதை மறந்து விடாதே. என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நிச்சயமாக உனக்கு இந்த வராகி அம்மா நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.